Hey guys, welcome to Urapakkam Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் தான். ஸோ சீசன் இருக்கும்போதே பூண்டு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போதே இதை வாங்கி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பூண்டு. அதை நல்லா தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டு பாதியும் நம்ம ஹாஃப் ஹாஃபாக பிரித்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளியை ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஊறட்டும். சுடு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதை சேர்த்து கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு வெந்தயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வெந்தயம் கலர் மாறினதும் எடுத்து தனியாக ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னு கேஸ் கிடைக்கலனா நீங்கள் கிடைக்கிற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நல்லெண்ணெய் வந்து நல்லது, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. எண்ணெயை வந்து பேனில் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் ஒரு பாதி பூண்டை வந்து முழுசாக உள்ளே சேர்த்துக்கிட்டு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பாதி பூண்டை தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கடுகும் வெந்தயமும் ஆறி இருக்குது. இதை பவுட்ரு பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற பாதி பூண்டை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். இப்போ நமக்கு பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி நல்லா ப்ரௌன் கலர் ஆகியிருக்கு, நல்லா கோல்டன் கலர் ஆகியிருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா பூண்டு வந்து ரொம்ப ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக போகலைனாலும் பரவாயில்ல, பட் ஓரளவுக்கு நல்லா பொறுமையாக இதை நல்லா வதக்கி குக் பண்ணி எடுத்துக்கலாம். அடிப்பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள். நான் காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த தனி மிளகாத்தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ கூட்டவோ குறைக்கோ செஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா பரட்டிட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே வந்து அந்த பூண்டு பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். இது நம்ம செய்யவே அந்த நெல் நல்லெண்ணெய், பூண்டு இதெல்லாமே அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம சமைக்கிறப்பவே. இப்போ புளி வந்து நான் நல்லா கரைச்சி எடுத்து தனியாக வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு, புளி கரைசல் இது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெந்தயமும் கடுகும், அந்த பவுடரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துறாதீங்க, கசப்பு எடுத்துரும். நான் அரை கிலோவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பவுடரை எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வருது இந்த டைமில். நல்லா கலந்துட்டு இது அப்படியே இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு கலந்து விட்டுடுறேன். நீங்கள் முன்னாடியே எண்ணெய் ஊற்றிட்டு க பூண்டு போடுறதுக்கு முன்னாடியே கடுகு போட்டுக்கலாம். பட் நான் இப்போ தனியாக எண்ணெய் சேர்த்து இதில் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுட்டு பெருங்காய பொடி சேர்த்துட்டு நம்ம ஊறுகாயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கம்ப்ளீட்டாக நம்ம ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி படாமல் கைப்படாமல் இது சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால்.